இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ இடத்துல மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் ஒரு வாச்சும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா? அப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்னா மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கரமாக யூஸ் ஆகும். இன்னைக்கு வீடியோவில் ஒரு 5 கிலோ மட்டன் பிரியாணி எப்படி செய்ய போகிறதா பார்க்க போகிறோம். அது என்னென்ன இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ மெஷர்மெண்ட் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஒரு 1 லிட்டர், நெய் 200 ml, பட்டை 60 கிராம், லவங்கம் 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், வெங்காயம் ஒரு 2 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே புதினா ஒரு 200 கிராம், மல்லி ஒரு 200 கிராம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 6 கிலோ மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். 5 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 4 லிட்டர் தண்ணி, அதில் 1 லிட்டர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா கறி வந்து ஒரு 80% பாயில் ஆகிடும். 80% பாயில் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 கிலோ, பச்சை மிளகா ஒரு 50 கிராம், தயிர் ஒரு அரை லிட்டர் போட்டு மொத்தமாக குத்து மீதி இருக்கிற 3 லிட்டர் தண்ணியை குத்து கொதிக்க விட்ருங்க. கூடவே தனி மிளகாத்தூள் 50 கிராம், உப்பு ஒரு 250 கிராம், கரம் மசாலா 10 கிராம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. மசாலா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக வச்சிருக்க உலையில 5 கிலோ அரிசி ஆட் பண்ணி ஒரு 75% பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ண அரிசியை இந்த மசாலா ஆட் பண்ணி கறி மேலே வராத அளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 30 நிமிஷம் தம் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற பயங்கரமான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும். இதே போல் இன்ஃபர்மேஷனான வீடியோ வேணும்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay tuned, bye bye.